இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்திலே சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துவை கண்டு பணிந்து கொள்கின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த சாஸ்திரிகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட்டார்கள். இவர்கள் மூவரும் ஒற்றுமையாய் இயேசு பாலனை தரிசிக்கும்படியாய் பொக்கிஷங்களை கொண்டு சென்றார்கள் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இவர்கள் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்பட்டபடியினாலே அவர்கள் இயேசு பாலனை கண்டு பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக படைத்தார்கள் என்று நாம் வேத வாக்கியத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த சாஸ்திரிகள் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்பட்டபடியினாலே கர்த்தருடைய தூதன் அவர்களோடு கூட பேசி, நீங்கள் வேறு வழியாய் கடந்து செல்லுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். நாம் கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுகின்ற பொழுது, நாம் ஒருமித்து செயல்படுகின்ற பொழுது தேவ ஆலோசனை நமக்கு கிடைக்கிறது என்பதை இந்த சம்பவங்கள் நமக்கு மிக தெளிவாக எடுத்து காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் இயேசு பாலனை தரிசிக்கின்ற பொழுது வெறுங்கையோடு செல்லாமல் என்னால் இயன்ற மட்டும் அவருக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்பதை குறித்தும் வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒருமித்து செயல்படுகின்ற, கர்த்தர் விரும்புகின்ற பரிசுத்தத்தோடு கூட வாழுகின்ற, தேவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? Be with right fellowship. உலக வாழ்க்கையிலே உங்களுடைய ஃபெல்லோஷிப் சரியான நபரோடு கூட காணப்படுகின்ற பொழுது, பரிசுத்தவான்களோடு பரிசுத்தவான்களோடு கூட காணப்படுகின்ற பொழுது தேவ ஆலோசனை உங்களுக்குள்ளே வெளிப்படும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலமாய் வழிநடத்துவார். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்ற வசனத்தின்படியே நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு குமாரர்களும் குமாரத்திகளுமாய் மாறிவிடுவீர்கள் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே பரிசுத்தத்தை காத்துக் கொள்கிறோமா? நான் வாழுகின்ற இடத்திலே சக மனிதர்களோடு கூட, சக விசுவாசிகளோடு கூட என்னுடைய நட்பு, என்னுடைய உறவு, என்னுடைய ஃபெல்லோஷிப் சரியாய் காணப்படுகிறதா?
அனுதின வாழ்க்கையிலே தேவ ஆலோசனை நமக்குள்ளே பலமாய் வெளிப்படுகிறதா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். சாஸ்திரிகளுடைய செயல்பாடுகள் தேவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுகின்ற செயல்பாடாய் காணப்பட்டபடியினாலே இயேசு பாலனை தரிசித்தார்கள். அவர்கள் வேறு வழியாய் கடந்து தங்களுடைய இடத்திற்கு சென்றார்கள். ஆண்டவர் எல்லோரும் இருந்து அவர்களை பலமாய் நடத்தினார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.